ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த vlogல நாங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம். ஆஸ் அ யூடியூபராக அந்த ப்ராடக்ட் பற்றி தான் ரிவ்யூ கிடையாது, வாங்கியிருக்கோம். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறோம்.
இன்னொரு 1 வீக் கழிச்சு ரிவ்யூ.
1 வீக் கழித்து என் பையன்
இல்லை பேசாமல் 1 வீக் கழிச்சு ரிவ்யூ சேர்த்து போட்டுருவோம். ரெண்டு அன்பாக்சிங் ரெண்டு ரிவ்யூ.
அப்படியா, பரவாயில்ல விடு, நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய யூடியூபர்லாம் இல்லை, அன்னன்னைக்கு நடக்கிறத அப்படியே போட்டுருவோம். ஓகே ஓகே, அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். நாங்கள் மைக் வாங்கிட்டோம். எனக்கு சஸ்பென்ஸ் வச்சு பேச தெரியாது, அதனால் ஓகே மைக் வாங்கிட்டோம். அந்த மைக் தான் நாங்கள் இப்போது அன்பாக்சிங் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறோம்.
உள்ள பேசினா கூட டைட்டில் அந்த தமிழ் பார்த்தீங்கன்னா வந்து வருவாங்க.
தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளே வருவாங்களா?
டைட்டில் தமிழ் பார்த்தீங்கன்னா
நீ தம்ப்நெயில் வச்சு தான் வீடியோ போடுறியா என்ன? ஒரு தம்ப்நெயில் வைக்க மாட்டேங்கிறான் மக்களே. ஒரு அம்மாவுக்கு ஏதோ தெரியாமல் யூடியூப்பில் வந்துட்டேன், ஒன்றும் தெரியல, எதையாவது பண்ணால் பரவாயில்ல. இன்னும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது யூடியூப்பில், அதை வேறு அடுத்தடுத்த வீடியோங்களில் போடணும். போடலாமா வேணாமா? நம்ம இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் நெக்ஸ்ட் போடலாம். ஓகே, இன்றைக்கி நாங்கள் மைக் வாங்கியிருக்கோம். அந்த மைக் unboxingvideo தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம்.
ஒய்ஃபை வந்துருச்சுமா.
அப்பா, 2-3 நாளாக எங்கள் வீட்டில் ஒய்ஃபை இல்லாமல் இருந்தது. என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்கவே இல்லை. இப்போ கேட்டேன், இப்போ தான் ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதையும் உண்மையை சொல்லிட்டேன். எங்களுக்கு 1.5 GB பத்தலை வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு.
அப்பாடா, சும்மா சிக்கி சிக்கி சப்பா சப்பாடா
இப்போ எங்கள் வீட்டுக்காரர் எங்களுக்கு வைஃபை ஆன் பண்ணி விட்டுட்டார். அவங்கள்ட்ட நான் சொல்லலை, அவ்வளோதான் சொல்லலை.
மைக்கும் வந்துச்சு.
சரி, எதையும் கேட்க மாட்டேன், அதனால் நான் கேட்கல. அவங்க ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தாங்க, மறந்துட்டாங்க. அப்புறம் சொன்னதும் பண்ணிட்டாங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறோம். நாங்கள் ஒன்று அதுக்காக ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்க்கலாமா?
நானும் கொஞ்சம் லைட்டாக வந்து திறந்துட்டேன். நல்லா அம்மான்னு சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, மைக்கு
வெறும் போச்சு. ஆனால் இது இல்லை மைக். ஆனால் ஒயர்டு மைக் தான் வாங்கியிருக்கோம்.
எப்படி இருக்குதோ தெரியல, பார்க்கணும்.
குவாலிட்டி செக் பண்ணணும். நல்லா இருந்தால் ரிட்டர்ன் பண்ணணும்.
ஆமாம், மீஷோவில் ஆர்டர் போட்டிருக்கோம். காட்டு. ஒரு மைக் தான் வருமாடா?
ஆமாம்மா, ஆமாம், 50-50 பண்ணுறேன்.
ஓகே ஓகே, இப்போ செக் பண்ணி சொல்லு.
சரி, இப்போ இது எப்படி குவாலிட்டி நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இனிமேல் சாப்பிட்டு பார்க்கலாம். கனெக்ட் பண்ணி வரந்து
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியுமா மைக்கை.
தெரியாமல் சொல்லுவேன்.
என்னென்ன அதோட வந்திருக்கு? அது என்னது?
ஃபஸ்ட்டு இது வந்துட்டு பவுச், இது வைக்கிறதுக்கு.
ம் ம்
அப்புறம் இது வந்து கிளிப்பு, இது மூலமாக வந்து மைக்கை இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிறது.
மாட்டிக்கிறதுக்கா? அங்கே மாட்டிக்கிறதுக்கு. ம் ம்
இது இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இப்போ வரைக்கும்
இப்போ எப்படி மைக் செக் பண்ணி பார்ப்போம்?
ஃபோனை கனெக்ட் பண்ணிட்டு ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த ஆடியோ வருதா, கிளியராக இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
அதை அப்போ கேட்கணும். Okay okay okay.
ஏற்கனவே எப்பயோ அதாவது எப்படி எதில் வாங்கணும்னு தெரில, ஞாபகம் இல்லை. இதே மாதிரி ஒயர்டு மைக் வாங்கணும். அதில் வந்து எனக்கு என்னென்னா ரேட்டிங்லாம் பார்க்காம எதுவும் பார்க்காம பிளைண்டாக வாங்கிட்டோம்.
ம்
அதில் அந்த அளவுக்கு வந்து வரல, குவாலிட்டியாக இல்லை, சுத்தமாக குவாலிட்டி இல்லை. இது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் குவாலிட்டி இருந்தால் அவ்வளோதான் ஞாபகம் போட்டுருக்கோம்.
சரி, நீங்கள் அந்த மைக்கை செட் பண்ணிவிட்டு மைக்கில் மீதியை பேசுங்க, எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ இது வரைக்கும் பேசுனதும் மைக்கில் அந்த டிஃப்ரென்ஸும் பார்க்கலாம். ஓகே, அப்படியே பாஸ் பண்ணிடுறேன்.
Hello, mic testing 1 1 1 1 0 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 0. Record ஆகணும்னு நினைக்கிறேன், சத்தம் கேட்குது.
வெடி வெடிக்குதே, ப்ளே பண்ணு.
Hello, mic testing 1 1 1 1 0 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 0. Record ஆகுது
இப்போது இதில் பண்ணிவிட்டு நீ அப்படியே பேசு.
அப்படியா?
இப்போ நீ அங்கே பேசினப்போ எவ்வளோ சவுண்ட் இருந்தது, இப்போ எவ்வளோ சவுண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். இரு வர, அம்மா கனெக்ட் பண்ணிவிடவா? இப்போ பேசு.
ஃபஸ்ட்டு இதை எப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம். இது மேலே இருக்கிற கனெக்ட் பண்ணிக்கலாம். ரைட், ஹார்டாக இருக்குது பின்னு, நான் எப்படியாச்சும் பேசிடுறேன்.
இப்போதைக்கு பேசு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்படி பண்ணிவிட்டு இதை இப்படி கூட பிடிக்க முடியல.
பரவாயில்ல பரவாயில்ல, பொறுமையாக பேசு.
சரி வச்சுக்கிறேன். ஹலோ, கேட்குடா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மைக்கு கேட்கும் கேட்கும்.
இதெல்லாம் பேசினா கேட்குமா மைக்கில்?
ஆனால் இங்கே தான் வாங்கிட்டு எட்டுடானா அப்போ கூட எனக்கு கிளியராக கேட்கும். Hello, mic testing. Hello, மைக்கில் டெஸ்டிங்.
சரி, இப்போ கேட்போமா? வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்கம்மா.
இந்த சித்துமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மைக் வாங்கியாச்சு. மைக்கில் தான் இப்போ நான் பேசுகிறேன். இப்போது ஆடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ, இங்கே இருங்க. ஆ, என்னது
பாட்டு பாடு,
என்னம்மா?
மைக் டெஸ்டிங்கில் பாட்டு பாடுறா.
Mic testing testing testing, mic testing testing.
கண்மணி அன்போடு, கண்மணி அன்போடு பாடு. ஏய், என்னடா ஜூஸ் இல்லை, கண்மணி அன்போடு பாடு.
ஐயோ, நான் எங்கேயோ ஓடுது.
ஐயோ, மைக்கு கீழே போட்டுட்டான்.
என்ன கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த vlogல என்னோடய யூடியூப்காக ஃபஸ்ட் டைம் நான் வந்து மைக் வாங்கியிருக்கேன். ஒரு மைக், இதோட ரேட் என்ன தம்பி சொன்னேன்? 228 ருபீஸ்க்கு மீஷோவில் ஆர்டர் பண்ணோம். இந்த மைக் மூலமாக நான் இப்போ பேசி இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த vlogல என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கா இந்த மைக்கில் நான் பேசுகிறது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் எனக்கே தெரியல. எனக்கு யூடியூப்பில் எதுவும் பெருசாக அவங்க நார்ம்ஸ் தெரியாமல் சேனல் நான் போட ஆரம்பிச்சிட்டேன். அதனால் எனக்கு ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது கெஸ் பண்ணிங்கனாலும் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆனால் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you. இந்த vlog அப்படியே வீடியோ ஷூட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.